சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமானு சொல்லுவாங்க. ஆனா சொர்க்கம்ன்ற பேருக்கு பதிலா சேலம்னு வைக்கலாம். ஏன்னா சேலமே சொர்க்கம் தான். சுத்தி பச்சை பசேல்னு மலை, அந்த மலை நடுவுல ஒரு ஊர் இருந்தா அதாங்க சேலம். இந்த அமைப்புக்காகவே சேலத்துக்கு சைலம்னு ஒரு பேர் இருந்ததா சொல்லுவாங்க. ஏன்னா சைலம்னா மலைகள் சூழ்ந்த பகுதின்னு அர்த்தமா. அந்த சைலம்ன்ற வார்த்தை தான் திரிஞ்சு சேலமா மாறிச்சான். அது மட்டும் இல்ல, சேலத்துக்கு சுகர்வனம்னு ஒரு பேர் இருந்திருக்கு. சேலத்துல மாம்பழம் ஃபேமஸ்னு எல்லாருக்கும் தெரியும். மாம்பழம் மட்டும் இல்ல, ஆரம்பத்துல இங்க நிறைய பழ மரங்கள் இருந்திருக்கு. அதை சுவைக்க கிளிகளும் வருமா. சுகானா சமஸ்கிருதத்துல கிளிகள்னு அர்த்தம். கிளிகள் சூழ்ந்த பகுதின்றதுனால சேலத்துக்கு சுகர்வனம்னு ஒரு பேர் இருந்ததா சொல்றாங்க. மாங்கனி நகரமான சேலத்தோட பெயருக்கே இவ்வளவு பெருமைனா அந்த ஊருக்கு சேலம்னா ஏற்காடு, ஏற்காடுனா காஃபி. இங்க இருக்கிறவங்க எல்லாம் காஃபி குடிக்கவே பைக் எடுத்துட்டு ஏற்காடு தான் போறாங்க. பழமை மாறாதது சேலம்ங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா சேலத்துல நிறைய பழமையான சின்னங்களும் இருக்கு. உதாரணமா நம்ம சேலம் மாநகராட்சி அலுவலகம் முன்னாடி ஒரு ரோட் ரோலர் இருக்கும். இந்த ரோட் ரோலர் 1930ல ஆங்கிலேயர் காலத்துல ரோடு போட பயன்பட்டதா. அதோட நினைவா இன்னும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சேலம் வீரர்கள் முதலாம் உலகப் போர்ல கலந்துகிட்டு உயிர் தியாகம் செய்தமைக்கான கல்வெட்டு சேலம் கலெக்டர் அலுவலகத்துல இருக்கு. சேலம் வீரக்கல்ன்ற இடத்துல இருக்கக்கூடிய புலிக்குத்திக்கல் சேலம் வீர வரலாற்றுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். தொன்மையை போற்றி பாதுகாக்கிறது மட்டும் இல்ல, சிற்பக்கலையிலையும் நம்ம சேலம் சிறந்த ஊர் தான். அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் தாரமங்கலம் கோயில் சிற்பங்களை சொல்லலாம். பழங்கால யாழி மிருகம், ரதி மன்மதன் சிற்பம்னு காண்போர் கண்ணுக்கு விருந்து.